ஆகவே தமிழில் வெளிவரும் படங்கள் பெரிய அளவில் வசூல் பெறவில்லை. இந்த மாதம் கோலிவுட் ஓரளவுக்கு தலை நிமிர்ந்துள்ளது. கடந்த மாதம் வெளியான விஷாலின் ரத்னம் கூட பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் படம் வெளியான பிறகு மொக்கை வாங்கியது. அதையடுத்து மே மூன்றாம் தேதி வெளியான அரண்மனை போர் வசூல் வேட்டை நடத்துமா என்ற சந்தேகம் அனைவருக்கும் இருந்தது. ஆனால் நூறு கோடியை கலெக்ஷன் செய்து இப்படம் மாஸ் காட்டியுள்ளது. அந்த வகையில் இந்த மாதம் வெளியான முக்கிய ஐந்து படங்களின் வசூல் நிலவரத்தை பற்றி பார்ப்போம். அதன்படி சுந்தர் சி இயக்கத்தில் வெளியான அரண்மனை போர் உலக அளவில் நூறு கோடியை தாண்டி வசூலித்த நிலையில் தமிழக அளவில் அறுபத்தி ஒன்று கோடிகளை தட்டி தூக்கியிருக்கிறது. அடுத்ததாக கவின் நடிப்பில் வெளியான ஸ்டார் படமும் நல்ல வரவேற்பை பெற்றது. அதன்படி பனிரெண்டு கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த படம் மொத்தமாக பத்தொன்பது புள்ளி ஆறு கோடிகளை வசூலித்துள்ளது. இதற்கு அடுத்ததாக சந்தானத்தின் இங்க நான் தான் கிங்கு படம் பெரிய அளவில் ப்ரமோஷன் செய்யப்பட்டது. ஆனால் வசூலை பொறுத்தவரையில் கவினின் ஸ்டார் படத்தை இவரால் முந்த முடியவில்லை. அதன்படி இதன் ஏழு நாள் கலெக்ஷனை பொறுத்தவரை ஐந்து புள்ளி எழுபத்தி ஒன்பது கோடியாக உள்ளது. மொத்த கலெக்ஷன் ஒன்பது புள்ளி ஐம்பத்தி எட்டு கோடியாகும். இதற்கடுத்து ஹிப்ஹாப் ஆதி நடிப்பில் கடந்த வாரம் பி டி சார் வெளியானது. ட்ரெய்லரிலேயே அதிக கவனம் பெற்ற இப்படம் ஐந்து நாட்களில் ஆறு புள்ளி நான்கு கோடி வரை வசூலித்திருக்கிறது. இந்த வாரம் சூரியன் கருடன் படம் வெளியாவதால் இதன் வசூல் கொஞ்சம் டல்லடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக மம்முட்டியின் நடிப்பில் கடந்த வாரம் வெளியான டர்போ தமிழ்நாட்டில் வரவேற்பை பெற்றுள்ளது. அதன்படி தமிழக தியேட்டர்களில் இப்படம் ஒன்று புள்ளி எழுபத்தி எட்டு கோடியை வசூலித்துள்ளது. மொத்தமாக நாற்பத்தி நான்கு புள்ளி எட்டு கோடி கலெக்ஷன் ஆகியிருக்கிறது. ஆனால் இதன் பட்ஜெட் எழுபது கோடியாக இருக்கையில் இது குறைவான வசூல்தான். இருந்தாலும் அடுத்தடுத்த நாட்களில் இதன் வசூல் ஏறுமா இறங்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். பிரதீப் சினிமாவிற்குள் நுழைவதற்கு எடுத்த அஸ்திவாரம் தான் இயக்குனர் அவதாரம். எடுத்த முதல் அவதாரமான கோமாளி பிரதீப்பை தூக்கி நிறுத்திவிட்டது. இதனால் ஏன் ஹீரோவாக முயற்சி பண்ணக்கூடாது என்று முடிவு பண்ணி இயக்கி எடுத்து அவரே நடித்த படம் தான் லவ் டுடே. இதில் யாரும் எதிர்பார்க்காத அளவிற்கு பிரதீப்புக்கு ஜாக்பாட் அடித்துவிட்டது. அதாவது ஐந்து கோடியில் எடுக்கப்பட்ட லவ் டுடே படம் கிட்டத்தட்ட நூறு கோடிக்கு மேல் வசூலை அள்ளி குவித்தது. இந்த ஒரு அதீத வளர்ச்சி பிரதீப் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டார். அந்த அளவிற்கு பிரதீப் காட்டில் அடைமழை பொழிந்து விட்டது. இதனை அடுத்து சொல்லவா வேண்டும், அவரை சுற்றி ஏகப்பட்ட இயக்குநர்கள் வலைவீச ஆரம்பித்து விட்டார்கள். அப்படி அவருக்கு கொக்கி போட்டவர்தான் விக்னேஷ் சிவன். இவருடைய இயக்கத்தில் பிரதீப் தற்போது எல் ஐ சி என்ற படத்தில் நடித்து வருகிறார். இதில் இவருடன் சேர்ந்து எஸ் ஏ suriya நடிப்பு அரக்கனாக வெளுத்து வாங்குகிறார். அத்துடன் கீர்த்தி ஷெட்டி, யோகி பாபு மற்றும் பலர் நடிப்பில் உருவாக்கி வருகிறது. இப்படப்பிடிப்பு முடியும் தருவாயில் இருப்பதால் அடுத்த படத்திற்கான பிள்ளையார் சுழியும் போட்டுவிட்டார். அதாவது இயக்குனர் அஸ்வந்த் மாரிமுத்து இயக்கத்தில் டிராகன் படத்தில் கமிட் ஆகியிருக்கிறார். இப்படத்தின் பட பூஜை முடிந்த நிலையில் படப்பிடிப்பு வருகிற ஜூலை மாதத்தில் துவங்க இருக்கிறது. ஆனால் அதற்குள் இன்னொரு படத்திற்கும் ஆட்டத்தை ஆரம்பித்து விட்டார். அந்த வகையில் சுதா கொங்கரா உதவி இயக்குநராக இருக்கும் கீர்த்தீஸ்வரன் இயக்க போகும் படத்தில் கமிட் ஆகி இருக்கிறார். இதில் பிரதீப்புக்கு ஜோடியாக மமிதா பைஜு கமிட் ஆகி இருக்கிறார். இவர் பிரேமலு படத்தில் நடித்ததன் மூலம் ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றார். படத்தை மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிக்க போகிறது. மேலும் பிரதீப் லைனில் இருக்கும் எல் ஐ சி மற்றும் டிராகன் படத்தை தொடர்ந்து அடுத்ததாக இப்படத்தின் படப்பிடிப்பு ஆரம்பமாக போகிறது. இனி பிரதீப்புக்கு சுக்கிர திசைதான் என்று சொல்வதற்கு ஏற்ப நாலா பக்கமும் ரவுண்டு கட்டி அடித்து வருகிறார்.